பிரீஃப்ஸ். இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம்ல புவிசார் குறியீடு, ஒரு பொருள் ஒரு ஊர்ல ஃபேமஸ்னா எதன் அடிப்படையில அதுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுது அப்படிங்கறத கிட்டத்தட்ட 50 பொருட்களுக்கு மேல நமக்கு புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்திருக்கிற வழக்கறிஞர் திரு சஞ்சய் காந்தி அவர்களோட தான் பேசிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம்.
சார், இந்தியாவே வந்து ஒரு சிறப்புமிக்க நாடு தான். அதுல எத்தனையோ மாவட்டங்கள், அதுல பல விஷயங்கள் ஃபேமஸா இருக்கு. அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து நீங்க சொன்ன மாதிரி பலாயிரக்கணக்கான பொருட்கள் இன்னும் வெயிட்டிங்ல இருக்கு புவிசார் குறியீடுக்கு. ஆனா இது வரைக்கும் கிடைச்சதுல தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துக்கு அதிகமான புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு?
தமிழ்நாட்டிலே மொத்தம் நான் சொன்னதுபடி 69 பொருள் கிடைத்திருக்கு. தமிழ்நாட்டிலே தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ஒரு 11 பொருட்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம். அப்பா, தஞ்சையில மட்டுமே.
11 பொருட்களுக்கு தஞ்சையில மட்டும்.
ம்.
தஞ்சாவூர் மாவட்டத்திலே விவசாயத்திற்கென்று புகழ்பெற்ற மாநிலம், புகழ்பெற்ற ஒரு மாவட்டம்.
ஆமா
அதில் கும்பகோணம் வெற்றிலை ரொம்ப புகழ்பெற்றது.
ஆமா.
பாரதியாரே பாடியிருக்கிறார்.
ம்.
அது மாதிரி கும்பகோணம் வெற்றிலை, நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, திருபுவனம் பட்டு சேலை, கருப்பூர் கலம்காரி, நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம், சுவாமிமலை வெண்கல சிலை, இங்கே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை.
ம். அப்பா. ம். ம். ம்.
சார் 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 ஒரே ஒரு நிமிஷம் சார். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நான் இதுக்காக ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒரு நிமிஷம்.
என்ன? என்ன சங்கர் கையோட கொண்டு வந்துட்டீங்களா?
ப்ரோக்ராம்னா நான் அப்படிதாம்மா.
நான் தான் அவர் சார்ட்ட கொடுத்தது.
இது ஒரு பொழப்பா கொடுங்க.
இது தஞ்சாவூர், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ரொம்ப புகழ்பெற்றது, ரொம்ப புகழ்பெற்றது.
என்ன சார் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டு?
நிச்சயமா.
இன்றைக்கு இந்தியாவிலே பொம்மைகள் அதிகம் உற்பத்தி பண்ணுகின்ற இடம் தஞ்சாவூர் தான்.
அது கொடுங்க சார், இங்க வச்சிருக்கோம்.
ஆமா.
அது காவேரி ஆற்றுக்கரையில் கிடைக்கிற மண்ணில் எடுக்கிற பொம்மை தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் கலைத்தட்டு, தஞ்சாவூர் ஓவியம், இப்படின்னு 11 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சு அது தமிழ்நாட்டில் அதிகம் பெற்ற மாவட்டங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் இருக்கிறது.
ம். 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 ம்.
இதற்கு காரணம் என்னுடைய நான் பிறந்த ஊர் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கிராமம்.
ம்.
ஆகவே தஞ்சாவூரில் எவ்வளவு பொருட்கள் கிடைக்குது என்று எனக்கு நுண்ணிய அறிவு இருந்தது.
ஓ.
அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி நான் வந்து இன்னும் நிறைய பொருட்களை, ஒரு 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிறது, அதை விண்ணப்பிக்கிறேன்.
அப்பா. ம்.
தமிழ்நாட்டிலே 5000 பொருட்கள் இருக்கிறது.
சூப்பர்
5000 பொருட்களை இன்னும் ஒரு வருஷத்தில் விண்ணப்பிக்க என்னால் முடியும். அந்த அளவுக்கு அதற்கான முயற்சியை செய்து கொண்டு வருகிறேன்.
சூப்பர்.
சார். இப்ப புவிசார் குறியீடு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு முக்கியமான டவுட், இது ஆக்சுவலா நாங்க வருத்தப்படாத சங்கத்துல ஷோவே பண்ணிருக்கிறோம். என்னன்னா, பொருள்னால ஊருக்கு ஃபேமஸா, ஊர்னால பொருளுக்கு ஃபேமஸா, இதை தாண்டி இதுல இருக்கிற பயன்பாடு என்னங்கிறது நீங்க சொல்லிட்டீங்க. பட் அது இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சா நல்லா இருக்கும் சார்.
ஊரினால் அந்த பொருளுக்கு ஃபேமஸ் அல்ல, அந்த பொருள்னால் அந்த ஊருக்கு ஃபேமஸ்.
ம். ஃபேமஸ்.
காரணம், அந்த பொருள் தயார்